ஹலோ
மச்சி, ஐமேக்ஸ் தேட்டரில் மிஷின் இம்பாசிபிள் டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன்.
அப்படியா?
11:30 மணி ஷோ, நீ வர.
ஓகே மச்சி, வந்துடுறேன்.
யாரா?
நம்ம யுவராஜ் தான்.
ம்
நைட் ஏதோ படத்துக்கு போறானாமா, என்னையும் கூப்பிடுறான்.
ஆ
அவனுக்கு நம்ம கேங்ல எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனா எங்க போனாலும் என்னதான் வச்சு கூப்பிடுறான்.
ம்
என்ன நினைச்சா எனக்கே பெருமையா இருக்குடா.
மச்சி, நம்ம கேங்ல எல்லா பேத்துக்குமே கல்யாணம் ஆயிருச்சு, எல்லா பேத்துக்குமே கமிட்மெண்ட் இருக்கு.
ஆ ஆ ஆ
எவனும் கூப்பிட்டா வரவே மாட்டான். நீ தான் மொட்டை பைய, எவன் கூப்பிட்டாலும் எப்போ கூப்பிட்டாலும் வருவ. அதான் கூப்பிடுறாங்க.
அடப்பாவி, ட்ரிப்புக்கு பிளான் பண்ணிட்டு எவனாச்சும் டைமுக்கு வரானுங்களான்னு பாரு. நான் தான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ண வேண்டியதா இருக்கு. என்ன சுவிட்ச் ஆஃப்னு வருது? இவனுக்கு கூப்பிட்டு பார்ப்போம். ரிங்கு போது எடுக்க மாட்டானே. டே மச்சானு கூப்பிடுவோம். Come on come on come.
நானே பக்கத்து வீட்டு ஆண்டி உஷார் பண்ணிட்டு படத்துக்கு போகலாம் பார்த்தா இந்த நாய் வரைக்கும் ஃபோன் பண்ணிட்டு. ஹலோ
மச்சான், நல்ல வேளை நீயாச்சும் ஃபோன் எடுத்தியடா. எவனுமே ஃபோன் எடுக்க மாட்டான்டா. எங்கடா இருக்க? சீக்கிரம் வாடா, ட்ரிப்புக்கு போலாம்.
மச்சான், மாமனாருக்கு கர்ப்பப்பை ஆபரேஷன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கேன்டா.
மாமனாருக்கு கர்ப்பப்பையில் ஆபரேஷனா? என்னடா சொல்ற?
ஹலோ ஹலோ Hello hello.
டேய் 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 டேய். சரி, வாட்ஸ்அப்லயாச்சும் ஒரு மெசேஜை போடுவோம். என்ன ஊட்டி உல்லாச குரூப்ல இருந்து எல்லாம் லெஃப்ட் ஆறானுங்க. கார்த்தி மட்டும் இருக்கான். கார்த்திக்கு ஃபோன் பண்ணா கண்டிப்பா ஏதாவது காரணம் சொல்லுவான். பேசாம நான் வீட்டுக்கு போய் தூக்கிடுவான். டே கார்த்தி,
ஞாயிற்றுக்கிழமை கூட வீட்டுல தூங்க விட மாட்டேங்கிறா. அடி அடி நடிச்சுக்கிட்டு இருக்கா. எப்ப பாரு ஓவரா வேலை வாங்கிக்கிட்டே இருக்கிறா. மனுஷனை தூங்க கூட என்ன அடி, எப்ப பார்த்தாலும் வேலை வாங்கிக்கிட்டே இருக்கா.
டே கார்த்தி,
ஏய், நீ என்னடா இங்க நிக்கிற?
டே நேத்து நைட்டு தான் அவ்வளவு பிளான் பண்ணோம், இன்னைக்கு காலையில ஊட்டி போலான்னு. இப்ப என்னடா லுங்கிய கட்டிட்டு கட்டப்பையோட எங்கேயோ போய்கிட்டு இருக்க?
நைட்டு குடிக்கிறதுக்காக போதையில சொன்னதான் வீட்டுக்கு போனா.
எது?
டேய் மச்சி, சும்மா வெறுப்பேத்தாதடா. நானே என் பொண்டாட்டி அடிச்சுட்டான்னு காண்டுல பூண்டு வாங்க போயிட்டு இருக்கேன். நீ வேற ட்ரிப்பு விப்புன்னு வெறுப்பேத்தாத மச்சி, போடா.
செல்ல செல்லம், ஊட்டிக்கு அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரா இருக்கும்டா, போயிட்டு வரலாம்டா.
பூண்டு வாங்கினியா இல்லையா? இந்தாதான் போயிட்டுமா.
டே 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 டே,
போடா.
ஊட்டிக்கு தனியா தான் போகணும் போல இருக்கு.
என்ன மாப்பிள்ள, என்ன மாமாவை திடீர்னு கூப்பிட்டுருக்க? என்ன பிரச்சனை? உங்க அப்பா எதுவும் அடிச்சு விட்டானா?
யோ மாமா, 35 வயசு ஆகுது.
ஆ ஆ
என் கூட பச்சவன்லாம் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி ஸ்கூலுக்கு கூட்டின்னு போகிறான்.
ஐயோ, ஆ
இது பரவாயில்ல, தவளை தவளை வாண்டுலாம் கல்யாணம் பண்ணி காண்டி ஏற்றுது.
ஐயோ,
ஆனால் இந்த ஆளுக்கு நான் எவ்வளோ சேஷ்டை கொடுத்துட்டேன், சிக்னல் பண்ணி பார்த்துட்டேன்.
ஆ
அப்போ கூட பொண்ணு பார்க்க மாட்டான் மாமா இந்த ஆளு. அதுக்கு தான் உன்னை வர வச்சேன்.
அடப்பாவி, 35 வயசுக்கே இவன் இவ்வளோ கவலைப்படுறான். 50 வயசுக்கு என்னை பற்றி யாருங்க கவலைப்படுவா?
யோ மாமா, நீ மட்டும் கரெக்டாக அப்பான்னு சொல்லி பொண்ணு பார்த்தனா இன்னைக்கு நைட்டு சரக்கு எந்து.
ஓ ஆ ஆ ஆ சத்தியமா
யோ வரப்போகிற மாமியா மேலே சத்தியமாயா?
சத்தியமே எடோ கடமா இருக்கே. இன்னைக்கு நான் பேசுகிற பேச்சில் நாளைக்கே உனக்கு பொண்ணு பார்க்க போகிறான். மாமா
கறிக்கஞ்சி எடுக்கும் போதே நினச்சேன், வந்துட்டான்.
இல்லை மாமா.
டேய் பேசாதடா.
மாமா
ஏண்டா கிளவி செத்துச்ச ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புவீங்களாடா?
இல்லை மாமா, நான் அதான்
டேய் கொட்டு கோபத்தில் இருக்கேன், பேசாத.
பேச வர்றாரான்னு பாரு.
ஏண்டா மாடு கண்ணு போட்டுச்சே, ஒரு சீம்பால் கொண்டு வந்து கொடுக்க வக்கில்ல உங்களுக்கு?
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
டேய் பேசாதடா. எல்லாத்தையும் பண்ணிப்பண்டா, ஆனால் ஒன்றே ஒன்று வாழ்க்கையில மறக்க முடியாதா? ஆ என்ன பண்ணீங்க தெரியுமா நீங்கள்?
இல்லை மாமா,
35 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு மறு வீட்டுக்கு வந்தேன். ஆ என்ன பண்ணீங்க? ஒரு கறி கஞ்சி போட்டீங்க, சாம்பார் சோறு போட்டு அதுலேயும் உப்பு இல்லை. குடும்பமாடா நீங்களா? உங்கள் வீட்டிலலாம் பொண்ணு எடுக்கிறதுக்கு ஐயோ.
ஓ
பேசியா கல்யாணம் மேட்ரு.
டேய் பேசாத.
இல்லை மாமா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேள்.
ஆ சரி சரி. எதுக்குடா வந்த?
எல்லாம் கல்யாண விஷயம்தான் மாமா.
எப்படி தெரிஞ்சிருக்கோம்? நேற்று தான் மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தோம்.
மண்டபம் பார்த்தீங்களா?
மண்டபமா?
பத்திரிக்கை என்ன அடித்து வரவே இல்லை.
யாரா சொல்கிறான் அந்த ஆளு?
எப்படி தெரிஞ்சிருக்கோம்? ஒருவேளை இவங்க அக்கா சொல்லியிருப்பாளோ?
இல்லை மாமா, அந்த காலத்தில் நீங்கள் ஏதோ பொண்ணு மாப்பிள்ளை பேசாமல் பார்க்காம கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆமா.
என்னதான் இருந்தாலும் இப்போ பொண்ணு மாப்பிள்ளையும் பார்க்கணும், பேசணும், பழகணும் இல்லை மாமா.
நீ யாரை சொல்கிற?
நம்ம மாப்பிள்ளைய பற்றி தான்
அவன் கிடக்குறா சின்ன பையன், அவனுக்கு கல்யாணமா? ஏன் 60ஆம் கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்டா.
60ஆம் கல்யாணமா? ஏய் அறுவடையே பண்ணியாச்சு, உனக்கு எதுக்குடா 60ஆம் கல்யாணம்?
மாமா.
போடா பேப்பைலா.
இல்லை சரி,
இப்படியே போனா 60ஆம் கல்யாணம் கூட நடக்காது போல். ஐயோ மாமா, என் சோகத்துலேயும் நீ என்ன விட சோகமாகிற மாமா.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள. நைட்டு சரக்கு வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, போச்சே மாப்பிள்ள.
டேய், எங்கடா போறா?
பா கீழே போகிறோம்ப்பா.
டேய், உனக்கு நித்திய கல்யாண பெருமாள் கோயிலில் பரிகார பூஜை வச்சிருக்கேன்டா, போய் சீக்கிரம் ரெடியாகு.
நித்திய கல்யாண பெருமாள் கோயிலா?
டேய், உனக்கு கல்யாணம் ஆகணுமா வேணாமா?
ஆனப்பா.
ஆ
சார் நல்லா புரியுது சார். நாளிலேருந்து கண்டிப்பாக நான் லீவே எடுக்க மாட்டேன் சார். இனிமே 100% அட்டனன்ஸ் தான் சார். Thank you sir.
ஏய், நாளைக்கு ஆஃபீஸ் லீவ் போடு.
என்னது ஆஃபீஸ் லீவ் போடணுமா? எதுக்குப்பா?
உனக்கு திருமணஞ்சேரியில் கல்யாண ஈஸ்வரர் கோயிலில் பரிகார பூஜை வச்சிருக்கேன்டா.
திருமணஞ்சேரியில் கல்யாணேஸ்வரர் கோயிலா?
ஏய், உனக்கு கல்யாணம் ஆகணுமா வேணாமா?
ஆகணும்பா. ஹலோ,
டேய், எங்கடா இருக்க?
இதோ ஆஃபீஸ் கிட்ட போயிட்டேன்பா.
அப்படியே வண்டி திருப்பி வா.
என்னது திரும்பி வரணுமா? எதுக்கு?
டேய், உத்தரப்பிரதேசத்தில் ஆப்கா சாதிமேன்னு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்கு, அங்கே போய் உனக்கு பரிகாரம் பண்ணணும்டா.
ஆப்கா சாதிமே ஆஞ்சநேயர் கோயிலா?
டேய், உனக்கு கல்யாணம் பண்ணுமா வேணாமா?
ஆகணும்பா ஆகணும்பா.
என்னது மலேசியாவா? ஆ, புக் பண்ணிடுறேன் புக் பண்ணிடுறேன். தம்பி இங்கே வாப்பா, மலேசியாவில் கல்யாண முருகர் கோயில்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் உனக்கு பரிகாரம் பார்க்கணும்.
ஓ, இப்போ மலேசியா லீவ் போடணுமா?
நாளைக்கு லீவ் போடு.
லீவ் போடலாம் தேவையில்லப்பா, அவங்களே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
ஏன்? என்னது வேலை போயிடுச்சா? வேலை இல்லாதவங்க யாரா பொண்ணு கொடுப்பா?
இல்லைன்னா மட்டும் குத்தி கீச்சிருவாங்க அப்படியே.
எதனால?
எல்லாம் உன்னால தான்.
டேய், நான் என்னடா பண்ண?
இந்த 4 வருஷமா கல்யாண பரிகார பூஜைன்ற பேர்ல கோயிலை சுத்தி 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 காட்டினதுக்கு ஒரு பொண்ணு என் கண்ணில் காமிச்சிருந்தா எகிரி தாலி கட்டியிருப்பையா. யோ, கல்யாணம் பண்ணி கடன்காரனானவனை பாத்துக்கிறேன், ஆனா கல்யாணம் பண்ணதுக்கே பரிகாரம்ன்ற பேரு என்ன கடன்காரன் ஆக்கிட்டேயா. நீ எல்லாம் நல்லா இருப்பியாயா?
டேய் நிறுத்துடா. என்னடா மலேசியா? உனக்கு துபாயில் கல்யாண காட்பாடி முனீஸ்வரர் கோயில பரிகாரம் பண்ணலான்னு பார்த்தேன், என்ன போய் சந்தேகப்பட்டல நீ?
என்னது கல்யாண என்னது காட்பாடி முனீஸ்வரர்? யோ, அது பாடி கார்டு முனீஸ்வரர்யா. இதோ ஒரு சென்ட்ரல் இருக்குது. நீ இன்னும் அடங்கல, எல்லா கோயிலுக்கும் மேல கல்யாணத்தை போட்டு என்ன சாவடி பாக்குற என்ன வருவாள.
சரி அப்பா சாமி, முடியலடாப்பா. ஐயோ,
டேய், என் மாமன் ரொம்ப நாளாக ஆஞ்சநேயர் பக்தன், முரட்டு சிங்கிள் ஊரை ஏமாத்திட்டு இருக்கான்ல.
ஆமாம். ஏய், அவர் எப்பவுமே அப்படி தானே.
டேய், இப்போ நான் லேடிஸ் வாய்ஸில் ஃபோன் பண்ணுறேன், என்ன பண்ணுறான்னு பாரு.
ஆ.
அட்ஜஸ்ட் பண்ணுவோம் கொஞ்சமா. யாரு புது நம்பரா இருக்கு?
ஹலோ, யாரு?
சார், நாங்கள் ஓசிஓசி பேங்க்லேருந்து பேசுகிறோம்.
ஆ,
எங்கள் பேங்க்கில் வந்து ஒரு லோன் விஷயமா 2 மினிட்ஸ் பேசலாமா?
நான் ரொம்ப பிஸி தான், இருந்தாலும் 2 மினிட்ஸ் பேசலாம்.
உங்கள் நேம் என்ன சார்?
அஜித் குமார்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
பிஸ்னஸ்.
என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க sir?
2 star real estate MD நான் தாங்க. ஆமாம்.
சார் சாரி சார், நான் ஒன்று கேட்க மறந்துட்டேன் சார். உங்களுக்கு marriage ஆச்சுங்களா?
I am most wanted eligible bachelor madam.
அதாவது இந்த ஸ்கீம் ஒன்லி marriage ஆனவங்களுக்கு மட்டும்தான் சார்.
மேடம், நான் வேணா ஒரு ஐடியா சொல்லிட்டா?
புரியல சார்.
ஏன் நாமளே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த லோனை வாங்கிக்க கூடாது?
சார், எனக்கு காலேஜ் படிக்கிற வயசுல பையன் இருக்கா சார்.
அதை நான் பார்த்துக்கிறேன். என்னடா காரி காரி துப்புறான். ஐயோ, நோ ப்ராப்ளம்.
யோ மாமா அஜித் குமார், உன் பேர் அஜித்னு எப்பயா பேரை மாத்தின?
என்ன மாமா, எப்போ ரியல் எஸ்டேட் பிசினஸ்லாம் ஆரம்பிச்ச?
யோ ஆயான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கவட்டே விரிச்சுட்டு ஆட்டே போட பாக்குறியா?
ஆமாடா,
என்னப்பா
டேய் என்னடா நேற்று பொண்ணு பார்க்க போனேன், ஓகே ஆயிடுச்சா?
என்ன? அட நீ வேற என்னப்பா, நான் பொண்ணு பார்க்க போனாதான் உடனே கல்யாணம் பிக்ஸ் ஆயிருமே.
என்னடா சொல்ற?
யோ அந்த பொண்ணுக்குயா இது என்ன மொத டைமா நடக்குது? பல வருஷமா நடக்குது. பொண்ணு பார்க்க போனா முதல்ல சம்பளம் பத்தலைங்கிறாங்க, அப்புறம் சொந்த வீடு கட்டணும்ன்றாங்க, அப்புறம் இஎம்ஐ எல்லாம் முடிச்சுட்டு வான்னு சொல்றாங்க, இப்ப என்னடா வயசாயிருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா ஒண்ணுடா, நான் பார்க்க போற பொண்ணுக்கெல்லாம் நான் பார்த்துட்டு வந்த உடனே அந்த பொண்ணுக்கு டக்குன்னு கல்யாணம் ஆயிரும்.
அண்ணே ஒரு சின்ன ஹெல்ப்ண்ணே.
டேய் உனக்கு ஹெல்ப் பண்ணாமலா சொல்றா தம்பி, என்னடா?
அண்ணே எங்கள் சித்திக்கு 4-5 வருஷமாக கல்யாணம் ஆகலண்ணே.
டேய் இதெல்லாம் பெரியவங்க பேச வேண்டிய, நீ வந்து என்னடா பேச போற?
அண்ணே ஃபேமிலிலாம் வேணாண்ணே, நீங்கள் வந்து பார்த்தா மட்டும் போதுண்ணே.
நான் வந்தா போதுமா?
நீங்கள் வந்து பார்த்தாலே நல்ல மாப்பிள்ளை கிடச்சிருண்ணே எங்கள் சித்திக்கு.
என்னது நல்லா? ஏய் எவனோ ஒருத்தன் நம்மளை கலாய்க்கிறதுக்குன்னு சொல்லி அனுப்புறாங்கடா.
ஒன்றும் இல்லடா, இந்த மேட்டு தெரு கிருஷ்ணா இருக்கான்ல, அவர் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை தேடிட்டு இருக்கான்டா.
ஆமா நம்ம கிருஷ்ணன்.
50 சவரன் நகை, காரு, பங்களா.
ஆ ஆ ஆ
நீ ஒரே ஒரு தடவை வந்து அந்த பொண்ணை பார்த்துட்டேன்னு வச்சுக்க, அந்த பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிரும். அதுக்கு தான் காலத்தோட தேடிக்கிட்டு
யோ என்ன பார்த்தா உனக்கு எப்படியா தெரியும்?
இதுக்காண்டே.
அடி கொய்யாலே வாயா நில்லியா.